இன்றைய தினம் ஜோ பைடன் என்ன பண்ணியிருக்கிறார் என்று கேட்டா, மீண்டும் அவர்களுடைய காங்கிரஸ்ல ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறார். அது 1 பில்லியன் பெறுமதியான இராணுவ உதவிகளை இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கான கோரிக்கை. இப்ப அவங்க காங்கிரஸ்ல முன் வச்சு காங்கிரஸ் அதை ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு செனட்ல முன் வைப்பாங்க, செனட்டும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது எப்படி போனாலும் ஜோ பைடன் மீண்டும் 1 பில்லியன் பெறுமதியான ஆயுதங்களை கொடுப்பதற்கு பரிந்துரைத்திருப்பது என்பது நாங்கள் என்றைக்கும் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறோம் என்பதை அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஜோ பைடன் இப்படியான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். இதுவும் மாணவர்கள் மத்தியிலே பாரிய ஒரு அழுத்தத்தையும் பாரிய ஒரு எதிர்ப்பையும் மீண்டும் உண்டாக்கி இருக்கிறது என்பதும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இப்படியான நேரத்துல தான் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பது இன்றைக்கு மிக முக்கியமானது. நமக்கெல்லாம் தெரியும், ரஃபா பகுதிகள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்ததற்கு பிறகு படு பயங்கரமான தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஷாவாங்கிற ஒரு விதமான ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தினூடாக பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்துவது மட்டுமல்லாமல் பங்கர்ல இருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அந்த ஆயுதத்தை கண்ணுக்கு முன்னாடி வச்சுட்டு போறாங்க. அந்த ஆயுதத்தை தூரத்துல இருந்து ஷூட் பண்ணும் போது பாரிய ஒரு வெடிப்பை அது உண்டாக்குகிறது. அதிலே பல பேர் கொல்லப்படுகிற நிலை உண்டாகிறது. இன்னைக்கு கூட வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோக்கள்ல, கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலும் நீங்கள் போய் பார்க்க முடியும். அந்த வீடியோக்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் நிற்கக்கூடிய ஏரியாக்கள்லயே அவர்களுடைய மெர்காவா டேங்குக்கு அருகாமையில போய் இந்த ஆயுதத்தை வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் ஓடி வந்து திரும்ப பங்கர்களுக்குள்ள ஒழிக்கிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர்கள் பலவிதமான தாக்குதல்களையும் இது போன்ற ஆயுதங்களால் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தத்தை கண்காணிக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய வார் கண்காணிப்பு அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தது 28 பயங்கரமான தாக்குதல்களையாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.